எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்ரீமன் நாராயணியத்தோட அவதாரிக்கை, அதாவது ஸ்ரீமன் நாராயணியம் யாரால உருவாக்கப்பட்டது, எதுக்காக அதை நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். நான் கேட்டு தெரிஞ்சின்ற விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ நாராயணியம் அப்படின்றது நாராயண பட்டத்ரியால இயற்றப்பட்டது. இந்த நாராயணியத்துல ஒரு முக்கியமான சிறப்பு என்னது அப்படின்னாக்கா, இதுல டைரக்டா குருவாயூரப்பனோட பட்டத்ரி பேசியிருக்கார். அது வந்து இதுல ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இது ஸ்ரீமத் பாகவதத்தோட சாரம் அப்படின்னு சொல்றோம். பெருமாளோட எல்லா அவதாரங்களையும் இதுல வர்ணிச்சிருக்கார். பெருமாளோட அவதாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு தெரிஞ்சது தச அவதாரம் தான், பத்து அவதாரங்கள் தான். ஆனா அது இல்லாம பெருமாள் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு இல்லையா? ஸோ எல்லா அவதாரங்களையும் வர்ணிச்சிருக்கார். ஆனா மெயின் ஃபோக்கஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க கிருஷ்ண அவதாரம் பத்தி தான் இருக்கும். இவர் மேல்பத்தூர்ல பட்டத்ரி பிறந்திருக்கார். இது எங்க இருக்கு அப்படின்னா திருநாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசம் பக்கத்துல மேல்பத்தூர் இருக்கு. மாத்ருதத்தர் அப்படிங்கிறவருக்கு மகனாக இவர் வந்து பிறந்திருக்கார். வியாக்கரணம், கணிதம் இது எல்லாத்துலயும் கை தேர்ந்தவர் அவர். இந்த நாராயணியத்தை பொறுத்த வரைக்கும் என்னது அப்படின்னாக்க குருவாயூரப்பனோட நேரடியா ஊடல் கூடல் எல்லாம் நடந்திருக்கு இந்த நாராயணியம் ஏற்றும் போது. ஆஹ் எங்க உட்காந்துட்டு அவர் நாராயணியம் இயற்றினார் அப்படின்னாக்க, குருவாயூரப்பன் கோவிலை நம்ம இப்ப மனசால நினைச்சுக்கிறோம். ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் இருக்கு, அதுக்குள்ள நிறைய பேர் கிருஷ்ணா குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லி ஆஹ் கூப்பிட்டுண்டே உள்ள போயின்னு இருக்கா. அப்படி உள்ள கூப்பிட்டு கூப்பிட்டுண்டே போகும்போது குட்டியா கிருஷ்ணர் தன்னோட சன்னிதானத்துல நின்னுட்டு இருக்கார். போறம்போது லெஃப்ட் சைட்ல பட்டத்ரி மண்டபம் அப்படின்னே ஒரு மண்டபம் இருக்கு. நம்ம வந்து இவ்வளோ நாள் தெரியல அப்படின்னா கூட நம்ம நாராயணியம் படிக்கிற எல்லாரும் அந்த லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பட்டத்ரி மண்டபத்தை சேவிச்சுன்ட்டு குருவாயூரப்பனுக்குள்ள போய் குருவாயூரப்பனையும் சேவிக்கிறது உத்தமம். ஏன்னா பட்டத்ரின்னு ஒருத்தர் இரு இல்லை அப்படின்னாக்க நம்மளுக்கு இந்த நாராயணியம் படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமே கிடைச்சிருக்காது. கிருஷ்ணரை முழுக்க அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்காது. அதனால அந்த லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பட்டத்ரி மண்டபத்தை நம்ம சேவிச்சுட்டு போறோம். அந்த பட்டத்ரி மண்டபத்துல உட்கார்ந்துட்டு தான் இவர் வந்து நூறு தசகங்களை இயற்றியிருக்கார். இதுல ஃபுல்லா கூட ஸ்ரீமத் பாகவத புராணத்தோட சாரம்தான். இவர் கத்துண்ட குருவை போய் ஒரு தடவை பார்க்க போறார். அவருக்கு வாத நோய் இருந்திருக்கு. அவர் அதனால என்ன ஆகுறாருன்னா ரொம்ப தவிச்சுன்னு இருக்காராம். சோ இவரால் அவர் கஷ்டப்படுறத பார்க்கவே முடியல. அப்ப இவர் சொல்றார், இந்த மாதிரி நீங்க கஷ்டப்படுறதுனால பார்க்க முடியல, அந்த வாத நோயை எனக்கு கொடுத்துருங்கோ அப்படின்னு கேட்கிறாராம். அவர் வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளோ சொல்லியும் ரொம்ப கடுமையாக வந்து இவர் அவர்கிட்ட வந்து இது பண்ணி எனக்கு அந்த வாத நோயை கொடுத்துருங்கோன்னு கேட்டு வாங்கின்னு வந்தாராம். எவ்வளவோ அப்புறம் வாங்கின்னு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ மெடிக்கல் போய் பார்க்குறாரு, ம மருத்துவம்லாம் பண்ணி பார்க்குறாரு. ஆனா இவருக்கு சரியாவே போகவே இல்லையாம்.
அப்போ அவ வீட்டுல வேலை பார்க்கிற பல தலைமுறைகளாக ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கா. அவ கிட்ட வந்து இவர் என்ன பண்றாருன்னா, இவரோட ஜாதகத்தை கொடுத்து நீ போய் ஒரு நல்ல ஜோசியர் கிட்ட, அவ ஊர்லயே ஒரு தலை சிறந்த ஜோசியர், அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டுன்னு வா அப்படின்னு அனுப்புறாராம். அவரும் போறார். வரும்போது ஆனா ரொம்ப பதட்டமா ஓடி வராராம். ஐயோ இதே மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லிட்டாரே அப்படின்னு அவர் ரொம்ப பதட்டமா ஓடி வரார். இவர் பாக்குறாரு, பட்டத்ரி பார்த்துட்டு கேட்கிறாரு, என்ன என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமா ஓடி வர அப்படின்னா, ஆனா அவர் சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வாத நோய் குணமாகும், ஆனா அதுக்கு ஒரு பரிகாரம் பண் சொல்லியிருக்கார், அதை நம்மளால பண்ண முடியுமா தெரியலையே, நீங்க பண்ண முடியாதத அப்படிங்கிற மாதிரி சொல்றாராம். சரி நீ முதல்ல என்னன்னு சொல்லு அப்படின்னு பட்டத்ரி கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அவர் சொன்னாராம், குருவாயூரப்பன் கோவில்ல போயிட்டு நாக்கால மீனை தொட்டு பாடணும், அப்படி நீ பாடினாக்க உனக்கு இருக்கக்கூடிய அந்த வாத நோய் சரியா போயிடும்னு சொல்றார் அப்படின்னு. அப்போ என்னது நாக்கால மீனை தொடணுமா, ரொம்ப அனாச்சாரமாச்சே அது, அதுவும் கோவிலுக்குள்ள போய் உக்காந்துட்டு நம்ம எப்படி வந்து அஹ், நாக்கால போய் மீனை தொடுறது, கோவிலுக்கு ஆச்சாரம் கம்மியாயிடுமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாராம். அப்போ அப்புறம் அவர் வந்து யோசிச்சு பாக்குறாரு, அப்படின்னா பெரியவா எதனா ஒண்ணு சொல்லியிருக்கான்னா அதுல ஏதோ ஒரு உட்பொருள் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார். அப்பதான் இவருக்கு புரியறது, பெருமாள் வந்து பத்து அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா, அதாவது முதன்மையா நம்ம பேசிக்கிறது பத்து அவதாரம். அதுல ஃபர்ஸ்டா இருக்கிறது என்னது, மத்ஸ்ய அவதாரம் இல்லையா. சோ அதாவது ஆஹ், மீனை தொட்டு பாடு அப்படிங்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்டார்டிங் ஃப்ரம் மத்ஸ்ய அவதாரம் பெருமாளோட பத்து அவதாரங்களை பாடணும்னு சொல்லியிருக்கார். சோ அதை தான் இவர் புரிஞ்சுக்கிறார். எப்படி வந்து பாகவத புராணம் எடுத்துக்கிறோம், எல்லாத்த பத்தியும் பேசுறது பாகவத புராணம், பெருமாளோட எல்லா அவதாரங்களை பத்தி உபகதைகள் நிறைய வருது. ஆனா அதுல மெயினா ஃபோக்கஸ் எங்க இருக்கு, தசமஸ்கந்தத்துலதான். அதாவது அதுல என்ன, ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ண அனுபவம் தான். இப்ப ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து ஃபுல்லா பாகவதம் படிக்கிறவாளும் இருக்கா, இல்லைன்னா ஆஹ், குறிப்பிட்டு அந்த தசமஸ்கந்தத்தை மட்டுமே கத்துண்டு பாராயணம் பண்றவாளும் இருக்கா. ஏன்னா அதுல மொத்தத்துக்கு மொத்தம் ஃபோக்கஸ் கிருஷ்ணர் மேலதான். சோ அதனால ஸோ இதோட உள்ளர்த்தம் என்னது, இப்ப பெருமாளோட அவதாரங்களை பாட சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது புரிஞ்சிருது. பாகவத புராணம் அப்படிங்கிறது எப்படின்னா ஃபுல் ஆஃப் பகவத் ரூபம் தான். அதாவது இந்த கலியுகத்துல என்னதான் நமக்கு வேணும் முக்கியமா அப்படின்னாக்க, பெருமாளோட நாம ஸ்மரணையும் பெருமாளோட சங்கீர்த்தனம் இதெல்லாம் சங்கீதம் இதெல்லாம் பாடிட்டு இருக்கிறது தான் இந்த கலியுகத்துல நம்ம கடை தேர்றதுக்கு ஒரே வழி அப்படின்னு பெருமாள் என்னைக்கோ சொல்லிட்டார் இல்லையா. ஏன்னா இந்த கலியுகம்ங்கிறது என்னது, தர்மத்தை பண்ண விடாது, அதர்மத்துக்கு தான் நிறைய இடம் கொடுக்கக்கூடிய யுகம் தான் இந்த கலியுகம். ஆனா அது எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சு வரணும் அப்படின்னா பெருமாளோட நாமஸ்மரணையிலேயே இருந்தா மட்டும்தான் ஓரளவுக்கு நம்மளால அதுல இருந்து வெளியில வர முடியும். அதனால ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமன் நாராயணியம் இதெல்லாம் படிக்கிறது, அவதாரங்கள், பெருமாளோட அவதாரங்களை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ சொல்றோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பெருமாளை நெருங்கின்னு இருக்கோம்னு அர்த்தம். மற்ற சிந்தனைகள்ல சிற்றின்பங்கள்ல நம்மளோட மனசானது போகாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால தான் இதை நம்ம பாகவதத்தெல்லாம் வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாகவே நினைச்சுட்டு படிக்கிறோம். அந்த பாகவதத்தோட சாரமா இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணியத்தையும் அதே மாதிரி பொக்கிஷமா நினைச்சுட்டு நம்ம படிச்சுட்டு பாராயணம் பண்ணிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக தர்மத்து வழியில போகிறதுக்கு பெருமாளே நம்மளோட கூட வருவார். ஸோ வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்துல பழுத்த பழம் தான் ஸ்ரீமத் பாகவதம்னு சொல்றோம். அது சாரமா தான் இவர் இந்த நாராயணியத்தை பாடியிருக்கார். ஒரு ஒரு விஷயத்தையும் கூட இதுல என்னன்னா டைரக்டா குருவாயூரப்பன்ட்ட சொல்லி அவரையே ஒரு மெயின் கதாபாத்திரமாக ஆக்கியிருக்கார். இதுல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகாஸ் இருக்கு. நூறு தசகம், ஒரு ஒரு தசகத்துக்கு பத்து ஸ்லோகம், ரொம்ப ரேரா பதிமூணு பன்னெண்டு அந்த மாதிரியான ஸ்லோகம். ஸோ மொத்தமா தௌசண்ட் பிளஸ் ஸ்லோகாஸ் இதுல இருக்கு. இதுல பாகவதத்தையும் நாராயணியத்தையும் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் இருக்கிறது வந்து பாகவதத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்கந்தம், ஃபோர் டு செவன் செகண்ட் ஸ்கந்தம், எயிட் டு ஃபிஃப்டீன் பாகவதத்தோட தேர்ட் ஸ்கந்தம், சிக்ஸ்டீன் டு நைன்டீன் ஃபோர்த்து ஸ்கந்தம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்த் ஸ்கந்தம், twenty two twenty three sixth ஸ்கந்தம், twenty four twenty five seventh ஸ்கந்தம், டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் எயித்து ஸ்கந்தம், தேர்ட்டி த்ரீலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நைன்த்து ஸ்கந்தம், தேர்ட்டி செவன்லேருந்து நைன்டி வரைக்கும் டென்த்து ஸ்கந்தம், நைன்டி ஒன்லேருந்து நைன்டி செவன் வரைக்கும் லெவன்த்து ஸ்கந்தம், நைன்டி செவன்லேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் பன்னெண்டாவது ஸ்கந்தம். ஸோ இவர் வந்து இப்படி மேல்பத்தூர்லேருந்து குருவாயூருக்கு போய் பாடணும். ஆனா இவரால தான் போக முடியாது இல்லையா? ஏன்னா இவருக்கு வந்து அந்த பயங்கரமான அந்த வாத நோய் இருக்கு. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா பல்லக்குல உட்கார வச்சு பத்து பேர் தூக்கிட்டு போறான். தூக்கின்னு போயிட்டு அங்க நாராயண சரஸ் அப்படின்னு சொல்ற இடத்துல குளிக்க வச்சு கோயிலுக்கு அழைச்சின்னு போறாளாம். இவர் என்ன பண்றார், அந்த பட்டத்திரி மண்டபத்துல போய் வா உட்கார வைக்கிறா, உட்கார்ந்துக்கிறார். ஒரு நாளைக்கு பத்து ஸ்லோகம் எழுதுவாராம். மொத்தம் நூறு நாட்கள் எழுதுறார். ஆனா திடீர்னு அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்காம். என்ன அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். அப்போ இவர் சொல்றார், குருவாயூரப்பா நீ என் கண்ணு முன்னாடியே இருக்க, ஆனா என்னால கழுத்தை கூட திருப்பி பார்க்க முடியலையே. அப்போ உன்னோட ஒரு முகத்தை உன்னோட ஒரு உன்னோட முகத்தை ஒரு டைம் பார்க்காம நான் எப்படி எழுத ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்கிறாராம். அப்ப பெருமாள் சொல்றார், நீ எதுவும் கவலைப்படாத, நீ என்ன பார்க்கலன்னா என்ன, நான் வந்து உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்றாராம். சோ ஒரு ஒரு ஸ்லோகம் நீ பாட பாட நான் தலையாட்டி தலையாட்டி இது சத்தியம் இது சத்தியம் அப்படின்னு சொல்றார், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாராம். சோ நீ தைரியமா பாட ஆரம்பி, நான் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்றார். சோ இந்த கிரந்தம் முழுக்க முழுக்க குருவாயூரப்பனே வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கார். ஒரு ஒரு ஸ்லோகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெருமாள் தலையாட்டி சத்தியம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இவர் அடுத்ததே கண்டினியூ பண்ணுவாராம், இல்லாட்டி கண்டினியூ பண்ண மாட்டாராம். சோ அதனால இது பெருமாளால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஸ்லோகம் அப்படின்னே சொல்லலாம்.
அது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியமா இருக்கு இல்லையா? சோ குருவாயூரப்பனை பார்த்து எல்லாமே நீ பண்ண நீ பண்ண அப்படின்னு டைரக்டா அட்ரஸ் பண்றார். அதாவது நரசிம்ம அவதாரம் நீ தான் எடுத்த, அதே மாதிரி ராமாவதாரம் நீ தான் எடுத்த, நீ இப்படியெல்லாம் கிருஷ்ணாவதாரத்துல கோகுலத்துல மதுரால நீ இப்படியெல்லாம் விளையாடினியே அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்கிறாராம். அப்ப என்ன பண்றார் பெருமாளும் ஆமா ஆமான்னு சொல்றார். சோ ரெண்டு பேரும் டைரக்டா பேசிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இதுல ஒண்ணு கவனிச்சோம்னா, இத பாராயணம் பண்ண போற நம்ம கூட பெருமாளோட விஷயம் தெரிஞ்சுண்டு, அதாவது அர்த்தம் தெரிஞ்சுன்னு நம்ம பாராயணம் பண்ணும்போது நம்ம கூட பெருமாளோட டைரக்டா பேசுற மாதிரி இருக்குமாம். சோ இதோட அர்த்தத்தையும் நம்ம எல்லாரும் சிம்பிளா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட சேனல்லையே லேர்ன் அண்ட் சாண்ட் நாராயணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேலிஸ்ட்ல நான் வந்து ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் அர்த்தமும் கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுல என்கிட்ட கத்துக்கிறவா கொஞ்சோண்டு பேசிக்கா மீனிங் தெரிஞ்சுட்டு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். பெரிய அளவு உபன்யாசகர்கள் மாதிரி இல்லைன்னா கூட என்கிட்ட கத்துக்கிறவாளோட மனசு தெரிஞ்சுட்டு நான் அதுக்கேத்த மாதிரியான ஒரு டி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க எல்லாருமும் அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுட்டு படிக்கும்போது அதோட சுவையே அதிகம். ஸோ மீனிங்ஸை தெரிஞ்சுட்டு நம்ம படிக்கிற போது குருவாயூரப்பனோட பேசுற மாதிரியான ஒரு அனுபவம் நம்மளுக்கும் கிடைக்குமா. சரி, இதாச்சு. முதல் வார்த்தை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு இவர் யோசிச்சுட்டே இருக்கார். அதுக்கும் குருவாயூரப்பன் பதில் சொல்றார். சாந்திர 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 அப்படின்னு மூணு தரம் பெருமாளே ஆரம்பிச்சு கொடுக்கிறாராம். சாந்திரன்னா ரொம்ப அடர்த்தியான, ஏன்னா பட்டத்ரியோட பக்தி வந்து ரொம்ப அடர்த்தியானதா இருக்கு இல்லையா, அதனால அந்த வார்த்தையை போடுறாரு அந்த இடத்துல. அடடா பெருமாளே நம்மள்ட்ட பேசிட்டாரே அப்படின்னு இவருக்கு ஒரே ஆனந்தம். அதனால இவர் என்ன பண்றார், கூடவே ஆனந்தம் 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 அப்படின்னு மூணு தரம் சொல்றாராம். அப்போ எவ்வளோ சந்தோஷமா சாந்திரன்னு பெருமாள் சொல்றார், ஆனந்தம்னு இவர் சொல்றார். சோ நாராயணியத்தோட முதல் ஸ்லோகம் சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது இல்லையா? சோ அந்த ரெண்டு வார்த்தையை போட்டு அந்த ஒரு ஸ்லோகம் ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோ சிறப்பு இதுக்கு, பெருமாளே எடுத்து கொடுக்கிறார், பதம் எடுத்து நீ பாடு அப்படின்னு ஆரம்பிச்சு கொடுக்கிறார். சோ அதுவும் அதுவும் ஒரு பெரிய சிறப்பு தான் இருக்கு. இப்படி அவர் எழுதிண்டே நூறாவது தசகத்தை கார்த்திகை மாசம் பூர்த்தி பண்றார். அததான் நம்ம நாராயணியம் டே அப்படின்னு சொல்லி எங்க உலகத்துல எல்லா இடத்துலயும் இதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்க நாராயணிய பாராயணம்லாம் வச்சு எல்லாம் நல்ல விமர்சையா கொண்டாடுறா இல்லையா, அதுதான் நாராயணியம் டே அப்படின்னு சொல்றோம். இப்படி அவர் நூறாவது தசகத்தை வந்து பூர்த்தி பண்ண போறார். தொண்ணூத்தி ஒன்பதாவது தசகம் வரைக்கும் வந்தாச்சு. ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வாத நோய் மட்டும் இன்னும் தீரவே இல்லையாம். அப்போ அவர் வந்து கேக்குறாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி கிருஷ்ணா, நான் வந்து உன்னோட மூர்த்தி தான் எனக்கு கதி அப்படின்னு பகவத் சரணத்துல நமஸ்காரம் பண்ணி கேட்கிறார், எனக்கு நீ ஆனா காட்சி கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு கேட்கும்போது திவ்யமான ஒரு தேஜஸ், அதுக்கு நடுவுல ரொம்ப திவ்ய அழகோட கூடின ஒரு குழந்தை வடிவம், நல்ல யவ்வன ஆரம்பத்தோட அழகு இருக்கு, நல்ல நீரோட இருக்கக்கூடிய மேகம் மாதிரி ஒரு வர்ணம். அந்த திவ்ய ஸ்வரூபத்தை பார்த்து புலகாங்கிதம் அடைஞ்ச அந்த நாரதாதி முனிவர்களும் ரமணீயமான தேவஸ்திரீகளோட உருவங்களை கொண்ட உபனிஷத்துகளும் அந்த ஸ்வரூபத்தை சூழ்ந்து நிற்கிறாளாம். இந்த காட்சிய நான் என் முன்னாடி பாக்குறேன் அப்படின்ட்டு ஆனந்தமான அமிர்த சாகரத்துல மூழ்கிட்டேன் அப்படின்னு ஆனந்தப்படுறார். அப்பதான் நூறாவது தசகத்தை அக்ரே பஷ்யாமி அப்படின்னு ஆரம்பிச்சு எழுதுறாராம். சோ அந்த மாதிரி இப்படி மட்டும் இல்ல, இன்னும் பல பல சந்தர்ப்பங்கள்ல நம்பூதிரிக்கு இந்த மாதிரி பெருமாள் வந்து நேர்ல தரிசனம் கொடுத்திருக்கார். ராசக்கிரீடைய பத்தி நம்பூதிரி வர்ணிக்க ஆரம்பிக்கும் போது பெருமாள் என்ன பண்றார், அத்தனை கோபிகைகளோடையும் எப்படி நர்த்தனம் பண்ணிருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாராம். அப்போ பகவான் பெருமாள் நம்பூதிரிக்கு பிருந்தாவனத்துல கோபிகளோட கோபிகைகளோட அந்த ராசக்கிரீடை செஞ்ச வைபவத்தை நேர்லயே காமிச்சிட்டாராம். அப்போ பகவான் அந்த ராசக்கிரீடை செய்யறத பார்த்துண்டே அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டு அமைச்சு தாளத்தோட ஒரு பதினோரு ஸ்லோகங்கள் பக்தி ததும்ப எழுதியிருக்காராம். அந்த ஸ்லோகங்களை இப்ப நம்ம நாராயணியத்தை படிக்கும் போதும் படிச்சா ஒரு தனி விதமான நம்மளுக்கு ஒரு ஆனந்தம், நம்மளே எழுந்து அந்த கிருஷ்ணரோட ராசக்கிரீடையில டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வருமா. அவ்வளோ அழகா வந்து இது மாதிரி பல விஷயத்துல பெருமாள் வந்து நம்பூதிரிக்கு பட்டத்திரிக்கு வந்து நேரடியாவே வந்து காட்சி கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம வந்து படிக்கிறோம் இந்த இடத்துல. அடுத்தது இப்போ இப்போ வந்து நூறு தசகம் முடிஞ்சாச்சு, பெருமாள் காட்சி கொடுத்து அவரோட வாத நோயையும் அவர் வந்து சரி பண்ணிட்டார் இல்லையா. இப்போ பெருமாள் வந்து கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்றாராம். அப்ப அவர் சொல்றார், எனக்கு இருந்த ஒரு பெரிய நோய் அதையே நீ வந்து குணமாக்கிட்ட, இனிமே நான் என்னத்தை உங்ககிட்ட வந்து வரம் கேட்க போறேன் அப்படின்றார். பெருமாள் சொல்றார், இல்ல இல்ல நான் உனக்கு வரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நீ எதனா கேளு அப்படிங்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாராயணியத்தை யாரெல்லாம் சொல்றாளோ யாரெல்லாம் கேட்கிறாளோ அந்த இடத்துல நீ டைரக்டா போய் உக்காந்துண்டு அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். சோ அதனாலதான் நம்ம இந்த நாராயணியத்தை சொல்றப்போ குருவாயூரப்பன் என்ன பண்ணுவாராம், நம்ம மடியிலேயே வந்து உக்காந்து பாராம். ஆஹா, நீ என்னோட கதைய சொல்றியா, என்னோட நாராயணியம் படிக்கிறியா, நானும் உன் மடியில வந்து உக்காந்துக்கிறேன் அப்படின்னு வந்து உட்காந்து பாராம். அதனால நாராயணியம் படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம படிக்கும் போதெல்லாம் நம்ம பக்கத்துல குட்டி கிருஷ்ணரா நம்ம மடியில தவழ்ந்துண்டு நம்ம படிக்கிற அழக குனிஞ்சு நிமிந்து பார்த்துண்டு அவ்வளோ ரசிப்பாராம் கிருஷ்ணர். அதனால ரொம்ப அனுபவிச்சு படிக்க வேண்டிய ஒரு கிரந்தம் தான் ஸ்ரீமன் நாராயணியம் அப்படின்னு சொல்றோம்.
இன்னொரு வரமும் கேட்கிறார். என்னதுன்னா, இதை யாரெல்லாம் சொல்றாளோ, இந்த ஸ்ரீமன் நாராயணியத்தை யாரெல்லாம் சொல்றாளோ அவளுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நோயில்லாத வாழ்வு, சௌக்கியம், இது எல்லாத்தையும் கொடுக்கணும்னு கேட்கிறாராம். அவர் தான் போனார், அவருக்கு வாத நோய் தீரணும் தான் போனார். நூறு தசகம் எழுதி முடிச்சார், வாத நோய் தீர்ந்தது, வந்திருக்கலாம்ல சும்மா. ஆனா பட்டத்ரி அப்படி பண்ணவே இல்லையா. எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது சுயநலம் இல்லாம லோகக்ஷேமத்துக்காக நம்ம எப்பவுமே திங்க் பண்ணணும் அப்படிங்கிறது இதுதான். அவருக்கு மட்டும் குறைஞ்சிருந்தது அப்படின்னாக்க, அவர் மட்டும் வந்திருந்தா நம்மளுக்கு இன்னைக்கு இந்த நாராயணியம்ன்றதே கிடைச்சிருக்காது. அது ஒரு விஷயம். அடுத்தது, இவரை மாதிரி எல்லாரும் திங்க் பண்ண ஆரம்பிச்சா எல்லாரும் எல்லாருமே நன்னா இருந்தா இந்த லோகம் என்னைக்குமே நன்னா இருக்கும் இல்லையா? சோ அப்படியும் கேட்கிறார் அவர், யாரெல்லாம் இந்த நாராயணியம் படிக்கிறாளோ அவளுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நோய் இல்லாத வாழ்வெல்லாம் கொடு அப்படின்னு சொல்றாராம். சோ அது அதையும் பெருமாள் என்ன சொல்றார், குருவாயூரப்பன் நீ சொல்ற நான் கேட்கிறேன், யாரெல்லாம் இந்த நாராயணியம் படிக்கிறாளோ நீ கேட்டபடி அவளுக்கு எல்லா நன்மைகளையும் நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். சோ இதுல நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த கிரந்தம் குருவாயூரப்பன் தலையாட்டி அங்கீகரிச்ச காவியம், அவனோட உரையாடக்கூடிய அனுபவம் கொடுக்கக்கூடிய கிரந்தம், பெருமாளே ஆரம்பிச்சு கொடுத்தது, அவனே வந்து கேட்டு மகிழக்கூடிய காவியம், ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம் எல்லாம் கொடுக்கக்கூடிய காவியம். இதுல பட்டத்ரி சொல்றார், மூர்த்திம் தே சம்ஸ்ரயேகம் குரு பவனபதே பாஹிமாம் கிருஷ்ணரோகாத் அப்படின்னு. அதாவது உன்னோட மூர்த்தி தான் எனக்கு கதி அப்படின்னு பெருமாளோட பாதங்கள்ல நமஸ்காரம் பண்ணிட்டு தன்னை ரோகத்திலிருந்து காக்கணும் அப்படின்னு மனமுருகி வேண்டிண்டு எழுந்து நிக்கிறாராம் அந்த பட்டத்ரி. சோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் கூட மூர்த்திம் தே, அந்த குருவாயூரப்பனோட மூர்த்தி தான் கதி அப்படின்னு டெய்லி டெய்லி நம்ம பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நோய் இல்லாத வாழ்வு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு எல்லாருக்காகவும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீமன் நாராயணியத்தை எல்லாரும் கத்துண்டு இன்னும் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து குருவாயூரப்பனோட அனுகிரகம் கத்துக்கிறவாளுக்கும் கேட்கிறவாளுக்கும் சொல்லி கொடுக்கிறவாளுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மனசார குருவாயூரப்பனை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் நாராயணியம் கத்துக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.